ஒரு பையன் எனக்கு டிஎம் பண்ணியிருந்தாரு. ப்ரோ, எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஆனா எல்லாரும் என்ன யூஸ் பண்ணிக்கிறாங்களோன்னு தோணுது, என்னால அவங்கள புரிஞ்சுக்க முடியல ப்ரோ அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த பிரதருக்காக நான் இந்த கதையை சொல்லிக்க விரும்புறேன். சோ அந்த கதையை கொஞ்சம் நிதானமா கேளுங்க. ஒரு ஊர்ல ஒரு பையனுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. அவன் அவனுடைய கல்யாணத்துல அவங்க அப்பா கிட்ட போய் சொல்றான், அப்பா என்னோட எல்லா ஃப்ரெண்ட்ஸும் என்னுடைய கல்யாணத்துக்கு வரணும், சோ இந்த அப்பா இதுதான் என் ஃப்ரெண்ட்ஸோட லிஸ்ட், என்னோட எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் கொஞ்சம் இன்விடேஷன் அனுப்பியிருப்பா அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா கிட்ட ஃப்ரெண்ட்ஸோட லிஸ்ட் கொடுத்துறான். அந்த ஃப்ரெண்ட்ஸோட லிஸ்ட் இப்ப அந்த அப்பா பாக்குறாரு. அதுல 100க்கும் மேற்பட்ட மெம்பர்ஸோடைய பேர் இருக்கு. இப்ப அந்த பையனுடைய கல்யாண நாளும் வருது. இப்ப அந்த பையன் அவனுடைய கல்யாண மண்டபத்துல பாக்குறான், பெருசா கூட்டமே இல்ல, அவனுடைய எந்த ஃப்ரெண்ட்ஸும் வரல. அப்படி வந்திருந்தாலும் அவனுடைய லிஸ்ட்ல இருக்கிற ஒரு 5-6 ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து என்ன நடக்குதுன்னே தெரியாம முழிச்சிட்டு நின்னுட்டு இருந்தானுங்க. இதை பார்த்து அந்த பையனுக்கு செம்ம கோவம் வந்து அவங்க அப்பா கிட்ட கடுப்புல போய் எல்லா சொந்தக்காரங்களுக்கும் முன்னாடி அவங்க அப்பாவை சத்தம் போட்டு திட்டுறான். ஏன்பா நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல எல்லாத்தையும் கூப்பிட சொல்லி, நீ யாரையும் கூப்பிடலையா அப்படின்ட்டு சத்தம் போடுறான். இப்ப அந்த அப்பா சொல்றாரு, இல்ல கண்ணா நான் எல்லாத்தையும் கூப்பிட்டேன், நான் எப்படி கூப்பிட்டேன்னா நான் எல்லாத்துக்கும் கால் பண்ணி உங்க நண்பன், அதாவது என் பையன் ஒரு பெரிய ப்ராப்ளத்துல மாட்டிட்டு இருக்கான், அவனுக்கு உதவி செய்யணும்னு நினைச்சீங்கன்னா இந்த இடத்துல நாங்க மீட்டிங் வச்சிருக்கோம், எல்லாரும் மறக்காம வந்துருங்க இந்த டைமுக்குன்னு சொல்லியிருந்தோம். அதுல உனக்கு உதவி செய்யணும்னு நினைச்சிட்டு வந்தது உன்னுடைய இந்த 4-5 ஃப்ரெண்ட்ஸ் தான். இப்போ உனக்கு புரிஞ்சா, உன்னுடைய சந்தோஷத்துல மட்டுமே பங்கெடுத்துக்கிற எல்லாருமே உனக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது. உனக்கு பிரச்சனைன்னு தெரிஞ்ச உடனே உனக்கு உதவி செய்யறதுக்காக இங்க 4-5 பேர் வந்திருக்கானுங்க பாரு, அவனுங்க தான் உன்னுடைய உண்மையான ஃப்ரெண்ட்ஸ். இனி உன்னுடைய வாழ்க்கை ஆரம்பிக்க போகுது. இந்த வாழ்க்கையில உனக்கு ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா நீ இவனுங்களை மட்டும் கூப்பிடு, உனக்கு உதவியா இருப்பாங்க. சோ கைஸ், இந்த ஸ்டோரிக்கு மாரல் தேவையில்ல, எல்லா நேரத்திலயும் கூட நிக்கிறவன் தான் நண்பன்.